ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, போன டைம் வந்து இந்த கூடை போடுறதுக்கு ஒயர் பத்தலை அப்படிங்கிற போது எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நான் காமிச்சிருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்னொரு மெத்தேடு இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்றத பார்த்து ரெண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு நாட்டு போடுறோம் அப்படிங்கும்போது இந்த இது வந்து ஒயர் நம்மளுக்கு பத்தலை அப்படிங்கிறது தெரியும் போடும்போதே. அப்போ என்ன பண்ணணுன்னா இந்த ஒயரை அப்படி லூஸ் பண்ணிவிட்டு இந்த ஒயருக்குள்ளே, அதாவது பத்தாத ஒயர் கீழேயும் பெருசாக இருக்கிற ஒயர் மேலேயும் வச்சு இந்த நாட் போடும்போது இதுக்குள்ளே இப்படி சொருகி விட்டுறணும். இப்படி சொருகிட்டு நாட் எப்பயும் போல் நம்ம டைட் பண்ணிடணும். அப்படி டைட் பண்ணிவிட்டு கண்டினியூவாக நம்ம போட்டே வரணும். போட்டு முடிச்சுட்டு எப்படின்றத பார்க்கலாம். சொருகிறது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிறது இப்படி இந்த சைடில் சொருகணும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து இந்த பக்கமாக நம்ம சொருகணும். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டிதான் நான் இப்படி வச்சுருக்கேன். மீதி எல்லாத்தையும் முடிச்சுட்டேன். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இதில் வந்து இந்த நாட்டில் வந்து உங்களுக்கு போட முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டூல் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக இதை வந்து நெம்பி கொடுக்கணும். இப்படி லைட்டாக நெம்பி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போடுறக்கு அந்த ஹோல்ஸ் வந்து வசதியாக இருக்கும். அப்போ இதில் விட்டு ஈஸியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது மாதிரி போடுங்க. இது போடுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த நாட் வந்து கட்டாகி வந்துடும். அந்த அளவுக்கு இல்லாமல் சும்மா லைட்டாக மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதை சொருகிட்டு இதெல்லாமே நான் சொருகிட்டேன். இது உங்களுக்கு காமிக்கிறதுக்கு வேண்டியதாக வச்சுருக்கேன். இது சொருகிட்டு எப்படி இருக்குதுன்றதை காமிக்கிறேன். அடுத்தது கைப்பிடிக்க சொல்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் சொருகியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், வெளியே இந்த மாதிரி இருக்குது. அடுத்தது கைப்பிடி போடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 5.5 அடியில் இந்த மாதிரி 4 ஒயர் எடுத்திருக்கேன். அடி வந்து 5.5 அடி. இப்போ பார்த்தீங்கன்னா 4ஐயும் ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கேன். அப்போ தான் இந்த நாட்டினோட இடையில போடுறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாட்டில் விட்டு அடுத்தது இதுக்கு பக்கத்துலேயே எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்க்கும்போது இங்கேயும் எல்லாம் சரிசமமாக இருக்கணும். கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்படி வச்சுட்டு காமிக்கிறேன். வரும்போது இதை அப்படியே நம்ம டைட் பண்ணிக்கலாம்.